இதயத்தை எம்முள் உருவாக்க தம் குருதியை சிந்தி இதயத்தின் கருணையை வெளிப்படுத்திய நம் அன்பர் இயேசுவின் திரு இதய பெருவிழாவை கொண்டாட அன்புடனே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதயம் என்பது இரத்தத்தை உடலெங்கும் ஓட செய்யும் எந்திரம். இது அறிவியற் சிந்தனை. ஆனால் அகிலத்தை மீட்டெடுக்க குருதி கொடை வழங்கி இதயத்தை கிழித்தவர்களை இருக்கரம் கொண்டு அணைத்த இயேசுவின் அன்பு அறியப்பட்ட பின்புதான் இதயம் ஒரு அன்பின் ஆலயமானது. இது ஆன்மீக சிந்தனை. இதுவே நம் விசுவாசம். அத்தகைய விசுவாசத்தினை வார்த்தைகளால் அறிக்கையிடுவதை விட இதயத்தின் வாஞ்சையால் அறிக்கையிடவே என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் இரக்கம் பொங்கி வழிகின்றது என்று இறைவன் தம் மக்களாகிய இஸ்ரேல் மக்கள் மீது வெளிப்படுத்திய பேரன்பை இன்றைய முதல் வாசகத்தில் ஓசேயா இறைவாக்கினர் எடுத்துரைக்கிறார். ஒரு தாய் தன் குழந்தையை எவ்வளவு அன்பாய் ஆசையாய் வளர்ப்பாளோ அதேபோல் இறைவனின் வழி நடத்துதல் தொடர்கிறது. தவறுகள் அங்கீகரிக்கப்படும் போது அராஜகம் மேலோங்குகிறது. தவறுகள் கண்டிக்கப்படும் போது செயல்கள் நேர்த்தியாக்கப்படுகிறது. என் இரக்கம் பொங்கி வழிகின்றது, என் சீற்றத்தின் கனலை கொட்ட மாட்டேன் என்கிறார் இறைவன். இத்தகைய இதயம் கொண்டவர்களாய் நாமும் வாழ்வோம். இறைத்தன்மையை வெளிப்படுத்துவோம். இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் மட்டற்ற அன்பு வெளிப்படுகிறது. பாவத்தை மீட்க பாவமற்ற இரத்தம் தெளிக்கப்படுகிறது. பிறப்பும் இறப்பும் பலருக்கு சாதாரண சம்பவம்தான். ஆனால் இயேசுவுக்கு காலத்தையே வெல்லும் வரலாறு. அளவற்ற அன்புதான் அனைத்தையும் வென்றுவிட்டது. எருசலேமில் மட்டும் நின்று விடாமல் அகிலம் முழுவதும் ஆட்சி செய்கிறது. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உயிரும் உடம்பும் சேர்ந்த வாழ்வு அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையே என்பது இக்குறளின் பொருள். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே என்கிறார் பாரதியார். திரு இதய பெருவிழா ஆலய பிரார்த்தனையோடு நின்றுவிடாது நம்மால் பலருக்கும் நம் வாழ்வால் அறிவிக்கப்பட வேண்டும். இத்தகைய எண்ணங்களை இதயத்தில் தாங்கி இப்பெருவிழாவை கொண்டாடுவோம்.
இதயத்தை எம்முள் உருவாக்க.